நாளை இந்த கற்கள் ஏதென்று உங்கள் பிள்ளைகள் உங்களை கேட்கும்போது
யோர்தான் யோர்தான் நாளை இந்த கல்
நீங்கள் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக யோர்தானின் தண்ணீர் பிரிந்து போனதால் அவைகள் வைக்கப்பட்டிருக்கிறது.
சொல்லு.
யோர்தானை கடந்து போகிற போது யோர்தானின் தண்ணீர் பிரிந்து போயிற்று.
தண்ணிய கடந்து போனாங்கல்ல,
ஆகையால் இந்த கற்கள் இஸ்ரவேல் புத்திரருக்கு என்றும் நினைப்பூட்டும் அடையாளம் என்று சொல்லுங்கள் என்றான்.
வந்து
ஆண்டவர் எல்லாத்தையும் ஞ- நீங்க நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு விரும்புறாரு.
தண்ணி செங்கடல் வந்தாச்சு.
ஆமாம் ஆமாம்.
இது ஏன் அவர் விரும்புறான்னு எனக்கு நன்றி சொல்லிட்டே இருக்கணும் அப்படின்னா தான் கர்த்தர்
பிறகு யோர்தான்
போரா
யாருங்கிறது தெரியும் நம்மளுக்கு.
ஞானஸ்நானத்துக்கு நதி நதிக்கு முன்னாடி நிக்கிறாங்க.
அவரால செங்கடலை பிரிக்க முடியும் அப்படிங்கிறது அப்பதான் நமக்கு தெரியும். அது ஞாபகத்துல இருந்தாதான். அவரால செங்கடலை பிரிச்சு யோர்தானை பிரிச்சு எரிக்கோ கோட்டையை சுக்குநூறா உடைக்க முடியுங்கிறது அப்பதான் நமக்கு தெரியும்.
கர்த்தர் சொன்னதோடு
இல்லைன்னா அடுத்த பிரச்சனையும் நம்ம மறந்துடுவோம் அதை.
தண்ணி
இது ஞாபகத்துக்கு இருந்து அதனால தான் நினைப்பூட்டும் அடையாளமா வை.
ஆசாரியர்கள்
யோர்தானே பிரிச்சவர் உன் கூட இருக்கிறாரு.
தந்தாங்க.
இப்ப நீ பார்த்துட்டு இருக்கிற பிரச்சனை நத்திங் பிஃபோர் ஹிம்.
தப்பில்ல.
என்ன பிரச்சனையோட நீங்க இருப்பீங்களோ தெரியாது.
வத்தரம் வத்தரம்
ஆசாரியர்கள் மேல நதிக்கு கால் வச்ச உடனே
அன்னைக்கு காப்பாத்துனவர் இன்னைக்கும் காப்பாத்துவார். அதனாலதான் அவர் நினைச்சுக்கோ அப்படிங்கிற. இன்னைக்கு அவர் அவர் வந்து ப- அந்த அப்பத்தை பிட்டு ரத்தத்தை கொடுக்கும்போது
தேவன் சொல்றார், பார், நீ பனிரெண்டு
சார்.
அப்பா, நீங்க பேரனை கொஞ்சம் விளையாடினாலே போதும்.
கல் எடு
இதெல்லாம் டாட்டா இல்லப்பா. பாப்பாவோட தாத்தா பாட்டி என் மாமாவும்.
நட்டுன்னு சொல்றார்.
கொடுத்துருக்கீங்க, நல்ல போதகரை கொடுத்துருக்கீங்க. நாங்க எல்லாத்துக்காகவும் நன்றி சொல்லணும்.
பிரிஞ்சிச்சு, எல்லாரும் வந்து
பாருங்க, நான் சொன்ன விஷயங்கள் நிறைய பேருக்கு இல்ல, நமக்கு இருக்குது இன்னைக்கு.
ஓ
நம்ம ஆனா இதெல்லாம் விட்டுட்டு இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம்.
ஆண்டவரே, சும்மா இருமா, கொஞ்சமா
இதுக்கு அடுத்ததா என்ன வேணும் அப்படிங்கிறதுனால ஆண்டவர் நமக்கு நிறைய நேரங்கள் நினைப்பு தருவார்.
நம்மளால பிரிக்க முடியுமா?
இல்ல, இதெல்லாம் செஞ்சவர் இதுக்கப்புறம் செய்ய போறாரு அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நினைவு கூறுங்கன்னு சொல்றாரு.
போது
இதெல்லாம் செஞ்சவர் நான், உனக்கு என்னன்னாலும் நான் செய்வேன். Just remember, in remembrance of me அப்படிங்கிறார் அந்த இடத்துல.
நன்றி நன்றி.
என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். ஒரு நாள் எவ்வளவு தடவை ஆண்டவர் நம்ம நினைவுக்கு வர்றாரு.
கர்த்தர் சொல்றார்,
சரி, gratitude is very rare nowadays.
இப்போ கல் பனிரெண்டு கல் எடுத்துட்டு வா,
பொதுவாகவே அவர் வந்து அவர் அவர் செஞ்ச நன்றியை மறந்துட்டோன்னு என்ன நஷ்டம் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்மளே செய்ய முயற்சி பண்ணுவோம்.
நட்டு நட்டு இல்லைன்னா சும்மா
நம்ம செய்ய முயற்சி பண்ணி தோ நம்மளால செய்ய முடியாது.
கல் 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 இல்ல நினைச்சுக்க கல்ல நட்டி பனிரெண்டு கல் பை.
அவர் யாருன்னு தெரிஞ்சு நமக்கு ஞாபகத்துல இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம அவர்கிட்ட விட்டுருவோம், அவர் செஞ்சிருவார். நம்ம பாஸ்டர் ஈஸ்டர் அன்னைக்கு பேசின செய்தி எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு எனக்கு தெரியல. மகதலேனா மரியாளை பத்தி பேசினார் இல்லையா?
அப்புறமா உன் பிள்ளை பிறந்து சின்ன பையன் தானா, வளர்ந்த பிறகு ஒண்ணு கேப்பான், அப்பா கல் எதுக்கு கேப்பான், கல் கல் பன்னிரெண்டு கல் இருக்கு எதுக்கு கேப்பான்.
என்னை பெரிய அளவுக்கு பாதிச்ச ஒரு ரீசன்ட் டைம்ஸ்ல ஒரு பைபிள் கேரக்டர் மகதலேனா மரியாள். எப்படி இப்படி ஒரு ஆளால இப்படி இருக்க முடியும் எனக்கு பெரிய ஆச்சரியமாயிருச்சு. மகதலேனா மரியாள் வந்து ஒரு she earned my respect. அவங்களுக்கு பெரிய மரியாதையே உண்டாயிருச்சு எனக்கு.
நீ சொல்லு என்னத, கர்த்தர் யோர்தான பிரிச்சு நம்மள கூட்டிட்டு வந்தாரு சொல்லு, நினைவு கூறு.
ஆஹ் இயேசு கிறிஸ்து வந்து அவள்கிட்ட இருந்து ஏழு பிசாசுகளை துரத்திருந்தாரு. அவளுக்கு அந்த கிராட்டிடியூடு அவளுக்குள்ள இருந்து பொங்கிட்டே இருந்துச்சு. அந்த அந்த அன்பு, அந்த லவ் அவளுக்குள்ள, என்னை காப்பாத்திருக்காரு, என்னை காப்பாத்திருக்காருன்ற லவ் அவளுக்குள்ள பொங்கிட்டே இருந்தனால she was able to love him more and more and more.
காப்பாத்தினாரு, காப்பாத்தினாரு. அத மறக்க கூடாது,
சில வசனங்கள் நான் உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன். யோவான் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தஞ்சாவது வசனம்.
நீயும் மறக்க கூடாது. மறக்காம சும்மா இருக்கணுமா? நன்றி சொல்லிக்கிட்டே
இயேசுவின்
நன்றி நன்றி நன்றி
இரு.
சிலுவையின் அருகே அவருடைய
நன்றி.
உன் பிள்ளைக்கு சொல்லு, உன் வீட்டுக்கெல்லாம் சொல்லு அப்படின்னு சொல்றார்.
தாயும் அவருடைய தாயின் சகோதரி கிலேயோப்பா மரியாளும் மகதலேனா மரியாளும் நின்று கொண்டிருந்தார்கள். வேற வேற இன்ஸ்டன்ஸ்ல வேற வேற சுவிசேஷம் தான் நான்.
இயேசு இறந்து.